New world order. Fidel பேசியது ஐக்கிய நாடுகள் சபையில், மேற்கு கரையில், லத்தீன் அமெரிக்காவில், ஆசிய நாடுகளில், உலகம் முழுவதும் ஒரு புதிய உலக ஒழுங்குமுறை தேவைப்படுகிறது. நியூ வேர்ல்ட் ஆர்டர், அதான் தீர்வு. அதில் அவர் சொன்னார், அந்த மனிதர் தான் உலகத்தில் மிக துணிச்சலாக சொன்னார், டாலர் டாலர் தீர்மானிக்கிறது. உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. அதன் ரூபாய்க்கு மதிப்பில்லை, ரூபிலுக்கு மதிப்பில்லை. ஆனால் உலகத்தையே அடக்கியாள்கிற அமெரிக்கா டாலர் மூலம் ஆதிக்கம் செய்கிறது. எனவே இதற்கு மாற்று தேவைப்படுகிறது. அவரவர் ரூபாய் அவரவர் நாணயத்திலேயே வர்த்தகம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அமெரிக்காவின் மேலாதிக்கம் ஒழியும் என்று அவர்தான் ஐக்கிய நாடுகள் செயல் பேசினார். அன்றே அவரை கொலை செய்வதற்கு பலமுறை முயற்சி செய்தார். நியூ வேர்ல்ட் ஆர்டர் என்று அவர் சொல்லுகிற பொழுது ஐக்கிய நாடுகள் சபை திருத்தி அமைக்கப்பட வேண்டும் என்று சொன்னார். இப்போது ஐக்கிய நாடுகள் சபை அமெரிக்காவை எதிர்க்க முடியுமா? ரஷ்யாவை எதிர்க்க முடியுமா? எந்த நாட்டை எதிர்க்க முடியும்? ஐக்கிய நாடுகளின் சபையின் நோக்கத்தையே சிதைத்து விட்டது அமெரிக்க ஏகாதிபத்தியம், பிரிட்டிஷ், நேட்டோ நாடுகள். எனவே பிடல் காஸ்ட்ரோ ஐக்கிய நாடுகள் சபையில் சொன்னார், உலகத்திலே மகத்தான செல்வ வளங்களை கொண்டிருக்கிற ஆப்பிரிக்கா வறுமையில் இருக்கிறது. யார் காரணம்? கொள்ளையடித்தவர் கொள்ளைக்காரர்கள் காரணம். கொள்ளைக்காரர்கள் இங்கே வீற்றிருக்கிறீர்கள், அமெரிக்க வடிவில், பிரிட்டன் வடிவில். நேருக்கு நேராக சொன்னார் பிடல் காஸ்ட்ரோ. எனவே அந்த இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பதற்கு முடிவு கட்ட வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு என்ன வேலை? மத்திய கிழக்கில் நூற்றுக்கணக்கான தளங்கள். மத்திய கிழக்கால் உங்களுக்கு என்ன ஆபத்து? ஏன் அங்கே இருக்கிறீர்கள்? எல்லா தளங்களையும் அழிக்க வேண்டும். நியூ வேர்ல்ட் ஆர்டர், புதிய உலக ஒழுங்குமுறை தேவை. ஐநா சபையை திருத்தமைத்து, நண்பர்களே, கம்யூனிஸ்டுகள் நூறாண்டுகளில் என்ன செய்தார்கள் என்று கேட்கிறீர்களே, உலகத்தில் ஒரு கம்யூனிஸ்ட் தான் முழங்கினான். உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு இல்லாத பாதுகாப்பு சபை அர்த்தமற்றது, இந்தியாவை சேர்க்க வேண்டும் என்று முழங்கியவன் ஐக்கிய நாடுகள் சபையில் தோழர் பிடல் காஸ்ட்ரோ. யாருக்கும் அந்த துணிச்சல் வரவில்லை.